வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரீசெண்டாக ஒரு ஆடியோ கேட்டேன். பெண்கள் தன் வயிற்றை குப்பை தொட்டி போல் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ கேட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு இதை கேட்கவும் வந்துட்டு என்ன பேசுகிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது 100% உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்றோம்? பசங்க மிச்சம் வச்சுட்டு போனது ஒரு நாள். இன்னொரு நாள் வந்து 2 இட்லி மிச்சமாக இருந்துச்சுன்னா அது வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதையும் வேறு வழி இல்லாமல் சாப்பிட்றோம். இன்னொரு நாள் நமக்குன்னு 2 தோசை சுட்டு சாப்பிட்ணுமா இட்லியை வைக்கணுமான்னு சொல்லிட்டு சாப்பிட தோணாமல் மிச்சம் மீதியை சாப்பிட்டு விட்டுறோம். நின்றுட்டே இருப்போம், கால் வலிக்கும், முட்டி வலிக்கும். அதுவும் வீட்டுக்கு கெஸ்ட்லாம் வந்துட்டால் 24 ஹவர்ஸ் கேட்ரிங் சர்வீஸ் மாதிரி தான் வீட்டில் வேலை இருந்துகிட்டே இருக்கும். உடம்பு மனசும் நல்லா இருக்கும்போது நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. நம்ம பார்க்குற வேலையெல்லாம் வந்து பெருசாகவும் தெரியாது, அசால்ட்டாக பார்த்துட்டே இருப்போம். ஆனால் உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது, ரொம்ப களைப்பாக இருக்கும்போது யாரும் கேட்கலன்னா அவ்வளோ கோபம் வரும், அவ்வளோ வெறுப்பு வரும் நம்ம கூட இருக்கிறவங்க கிட்ட. கரெக்டாக இல்லை, வேலை பார்க்கணும், சம்பாதிக்கணும், நமக்குன்னு ஒரு ஐடென்டிஃபை வேணும்னு சொல்லிட்டு நிறைய ஆசைகள் மனசுக்குள்ளே இருந்தாலுமே இங்கே பலரோட வாழ்க்கை வந்துட்டு சமையல் கட்டோடையே முடிச்சு போயிடுது. இதுதான் பெண்களோட வாழ்க்கை. இவ்வளோ நேரம் செலவு பண்ணி என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த லைக் பட்டன் கூட தட்டி விட்டுருங்க. Thanks.